கருப்பு வெள்ளை திரைப்படங்களை பற்றி கனிவாக அறிந்து கொள்ள வந்திருக்கும் கலை ஆர்வமுள்ள நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1937ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது காண இருக்கும் திரைப்படம் டேஞ்சர்ஸ் சிக்னல் என்ற படமாகும். இப்படத்தினை மோகன் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் முதன் முதலாக தமிழ் மற்றும் இந்தியில் எடுத்து வெளியிட்டது. இப்படத்தினை இயக்கி தயாரித்தவர் கே. அமர்நாத் என்பவர் ஆவார். இவர் ஆங்கில படங்களின் தாக்கங்களை கொண்டு இந்தி மொழியில் படமாக்க வேண்டும் என்று நினைத்தவருக்கு தென்னகத்தில் திரைப்படங்களுக்கு பெரிய மவுஸ் இருப்பதையும் அங்கு ரசிகர்கள் அதிகம் இருப்பதையும் உணர்ந்தவர் தமிழ் மற்றும் இந்தியில் இந்த படத்தை எடுக்க முடிவெடுத்து படப்பிடிப்பை வேகமாக தொடங்கினார். இந்த படம் சாலையில் நடைபெறும் சண்டையினை மையப்படுத்திய கதையம்சமாகும். துப்பாக்கி சப்தங்கள் இடம்பெற்ற முதல் படமாகவும் இந்த படம் போற்றப்படுகிறது. துப்பாக்கி சண்டை காட்சியை பார்த்து அன்று பல பெண்கள் மற்றும் சிறு குழந்தைகள் பயந்ததாக கூட தகவல்கள் உள்ளது. சாலையில் வண்டிகள் உரசும் சப்தங்கள், வெடிகுண்டு சப்தங்கள், நடிகர்கள் நேருக்கு நேராக துப்பாக்கியால் சுட்டுக்கொள்ளும் சண்டை காட்சிகள் என்று வியப்பிற்குரிய காட்சிகளை படமாக்கினார் தயாரிப்பாளரும் இயக்குனருமான கே. அமர்நாத் அவர்கள். இந்த டேஞ்சர்ஸ் சிக்னல் படத்தில் லலிதா, ரூப் குமார், நசீர், மாசி மற்றும் தகவே போன்ற வட இந்திய நடிகர்களுடன் தமிழ் நடிகர்களான G. Srinivasarao, S. Basha, R. B. Lakshmi Devi ஆகியோர் நடித்த இப்படத்தில் ஆர்.பி. லட்சுமி தேவிக்கு மிக மிக சிறப்பான வேடம் கொடுக்கப்பட்டது. சீனிவாசா கல்யாணம் என்ற படத்தில் அமைதி பெண்ணாக நடித்த ஆர்.பி. லட்சுமி தேவி அவர்கள் இப்படத்தில் ஆக்ஷன் குயினாக நடித்து பல ஆயிரம் ரசிகர்களை பெற்றார். இந்த டேஞ்சர்ஸ் சிக்னல் திரைப்படம்தான் தமிழில் வெளிவந்த முதல் ஆங்கில தலைப்பை கொண்டு வெளிவந்த முதல் படமாகும். அன்பு நேயர்களே, இந்த டேஞ்சர்ஸ் சிக்னல் திரைப்படத்தினை பற்றி வேறு எந்த தகவலும் விவரமும் போஸ்டரும் கூட நமக்கு கிடைக்கவில்லை. கிடைத்த தகவல்களை உங்களுக்கு அப்படியே வழங்கிவிட்டோம். அடுத்ததாக இதே 1937ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து வரிசையாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.